மல்லியக்கா, நேற்று ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு எத்தனை மணிக்குக்கா வந்திய?
யாட்டி, நீ வேற ஏன் அந்த கூத்த கேக்கா? ஆஸ்பத்திரிக்கு போனோமா, அங்கே நாளைக்கு ஏதோ இது, அது பேர் என்னது டி? ஐயோ, என்னதோ சொன்னாலே நர்சம்மா. இக்கா, அது பேரு கேம்பு. ஆ, அதுதான் அதுதான், கேம்பு. ஆமாம், அன்னைக்கு ஏதோ கேம்பு நடக்குதாம் டி அந்த ஆஸ்பத்திரியில். அந்த ஆளும் அவ்வளவு நர்ஸும் டாக்டரும் பக்கத்து பில்டிங்க்கு போயாச்சு. இங்கே இந்த பிள்ளைக்கு குளுக்கோஸ் ஒரு கிளாஸ் நிறைய குடிக்க வச்சுட்டு போயிட்டாளுவோ நர்ஸ் மாதிரி. இவ பொழக்கு பொழக்குன்னு ஒரே வாந்தி. காலையில் 9:15க்கு போய் உட்காந்தது டி. ஒரு 11:45க்கு தான் வந்தாளுவோ. பரவு அந்தால டெஸ்ட்டுக்கெலாம் கொடுத்துட்டு மறுபடியும் கூத்த கேளு. சரி, அந்தால வீட்டுக்கு கிளம்பணும்ல. பரவ மாசமா இருக்க பிள்ளைய வச்சுக்கிட்டு பஸ்ஸில் வர முடியாது. அந்தால அவகிட்டே ஒரு ஆட்டோ புக் பண்ணுமான்னு சொன்னேன். அவ்வளவு ஆட்டோவும் நம்ம ஊர்னா தெரிச்சு ஓடுதான் ஓட்டி.
ஏன்க்கா?
அம்மா, நம்ம ஊர் தானே கடைசியில் கிடக்கு. இங்கே வந்துட்டு இறக்கி விட்டுட்டு மறுபடியும் அவன் ஒத்தையில தானே போனோம்.
ஏன் ஒத்தையில போனோம்? நாலஞ்சு கலடு கட்டையே அள்ளி போட்டு போக வேண்டியதுதானே?
அவ்வளவு ஆட்டோக்காரனும் நான் வரல நான் வரலன்ட்டானுவோ. பரவ ஒரு கார் பிடிச்சி வந்துருந்துட்டி. அவன் அட்ரஸ் தெரியாம ஊர் உலகெல்லாம் சுற்றி எங்கனையோ கொண்டு இறக்கி விட்டான்.
ஐயையோ, அப்புறம் என்ன பண்ணிய?
அப்புறம் என்னத்த பண்றது? அப்புறம் தான் எங்க அக்கா வீட்டில் போய் இறங்கி அங்க இருந்துக்கிட்டு மறுபடியும் ராத்திரி இவிய வந்ததுக்கப்புறம் வந்துருந்துட்டி வீட்டுக்கு.
அதான் நேற்று முழுக்க உங்களை ஆளையே காணோம். நானும் வீடு பூட்டியிருக்கேன் வீடு பூட்டியிருக்கேன்னு வந்து வந்து பார்த்துட்டு போனேன்.
ஆமாட்டி ரங்கா, எவ்வளவு நேரம் ஆகுது பாரு. நம்மளாவது தாங்கிடுவோம். அந்த மாசமா இருக்க பிள்ளைகளு காலையில சாப்பிட்டது 12:30 வரை அது என்னடி தாக்கு பிடிக்கும்? இப்படி சீக்கிரமா பார்த்து விடுவோம் அப்படி எனக்குலாம் ஒன்றும் கிடையாது பார்த்துக்க. சரி, அவியலையும் குறை சொல்ல முடியாது. பரவ அவிய வேலையும் அவிய பார்க்கணும்ல. ஏதோ கேம்ப்லாம் நடக்குதாம்மா, அது இல்லைன்னா ஒழுங்கா பார்த்துட்டு இருப்பாகோ.
ஆமாக்கா, அவியலையும் நம்ம குறை சொல்ல முடியாதுல்ல.
சரிக்கா, காலையில் சோறு பொங்கி வச்சுட்டு வரலையாக்கும்? உட்காந்து காய்கறிலாம் நறுக்கிட்டு இருக்கியே.
ஐயா, காலையிலக்கெல்லாம் நல்லா பூசணிக்காய் கூட்டு சுட சுட வச்சு கொடுத்துட்டு வந்திருக்கேம்மா. நல்லா இருக்குன்னு சாப்பிட்டா வத்துக்க. இனி மதியத்துக்கு தான் ஏதாவது செய்யணுன்ட்டு சாம்பார் வச்சு இந்த முருங்கைக்காய் நிறைய கிடக்கு, அவ்வளோத்தையும் கூட்டு வச்சு விட்டுலான்னு பார்க்கேன்.
ஏன்க்கா, முன்னாடிலாம் சேர்த்து தானே செஞ்சு வச்சுட்டு வருவியே, இப்போ தனித்தனியாக செய்தியலோ?
முன்னாடி அந்த பிள்ளைலாம் பள்ளிக்கூடத்துக்கு போயிடும், அவர் வேலைக்கு போயிடுவார், நான் மட்டும் தானே. அந்தால என்ன இலவுன்னு கிடக்கிறத அள்ளி குடிச்சு விடுவேன் கஞ்சினாலும். இப்போ அந்த மாசமாக இருக்க பிள்ளை வேற வீட்டில் வந்து இருக்கு. சுட சுட தின்னதனமா அந்த வாந்தியெல்லாம் கொஞ்சம் கேட்கும். அதனால அந்த இந்த நேரத்துக்கு கரெக்டாக சுட சுட பொங்கி கொடுத்துட்டு இருக்கேன் பார்த்துக்க.
ஆனால் எக்க, உங்களை மாதிரி யாரும் பார்த்துக்கிட மாட்டாவ.
ஏன்டி அப்படி சொல்லிவிட்டா?
ஆமாக்கா, யாருக்கு உடம்பு சரியில்லைனாலும் உடனே ஓடி வந்து பாக்கியோ. அப்புறம் உங்கள் வீட்டுக்கு யார் வந்தாலும் உளுந்து உளுந்து கவனிக்கிய. அப்புறம் எங்களெல்லாம் நல்லா பார்த்துக்கிடுதியோ, அதுக்கு சொல்லுதேன்.
ஏட்டி, நம்ம கூட இருக்கிறவையில நம்ம சந்தோஷமா வச்சுக்கிட்டா நம்மள அந்த ஆண்டவர் சந்தோஷமா வச்சுக்கிடுவாரு டி.
அது என்னமோ உண்மைதாக்கா.
நம்மளை சுத்தி இருக்கிறவையே சந்தோஷமா இருந்தா நம்மளும் சந்தோஷமா இருக்கலாம்.
இப்பெல்லாம் யாருக்குக்கா அந்த நல்ல எண்ணம் இருக்குங்கியே?
ஏட்டி ரங்கா, நான் தான் ஊர்ல இல்லை பத்தியா, 2-3 மாசமா குழுவும் கட்டல, பைசாவும் கொடுக்கல. குழுவெல்லாம் எப்படி போகுது? அதே ஏன்க்கா கேக்கிய, குழுவா நடத்துதா அந்த மஞ்ச மண்டை? இடி ஏன் திடீர்னு இப்படி பொங்கி எழுந்துட்டா? என்ன நடந்து? அநியாயத்துக்கு வட்டி மேல வட்டியா போட்டு கொள்ளுதாக்கா. 2 மாசமா யாரும் காசு எடுக்கல. போன மாசம்தான் ரங்கக்கா ஏதோ 22,000 ரூபாய் சேர்ந்துன்னு எடுத்தாவோ. அதுவும் நம்ம பணம் எடுக்கணும்னு தெரிஞ்சுன்னு வச்சுடுங்க, ஊருக்குள்ள ஒருத்தியும் பணம் கட்டாண்டுக்கா. அவ்வளோரும் வட்டி கட்டி விட்டுருதாளுவோ. பணமே சேர மாட்டுக்கு. இதுல அந்த மஞ்ச மண்டை வேற குழுவுக்கு சேலை எடுக்கணுமா, நல்ல குரூப்பு சேலை 1500 ரூபாயா. இப்ப அந்த 1500 ரூபாய்க்கு சேலை எடுக்கலன்னு யார் எழுதா?
ஆமாக்கா, தட்டி கேட்கக்கு ஆள் இல்லைன்னு ரொம்ப தான் ஆடுதா. போன மாதம் தான் நான் துட்டு எடுத்தேன் துடுங்க, ஒரு 22,000 ரூபா சேர்ந்து. இன்னும் ஒன்றும் பண்ணலை, வீட்டில் தான் இருக்குது. எங்கனையாவது கூட கொஞ்சம் காசை புரட்டி போட்டு இருக்கிற பணத்தையும் வச்சு ஒரு ஒரு பவுனுக்கு போல் செயின் எடுத்து கழுத்தில் போடலான்ட்டு இருக்கேன்.
ஆ சரி சரி, நான் இன்னைக்கு சாயந்தரம் தான் 3 மாசம் துட்டையும் கொண்டு போய் மொத்தமாக கொடுக்கணுன்ட்டு இருந்தேன். பையனு எவ்வளோ கடிக்கால தெரில. பையனா? பையனு கேட்டா கொடுக்காதீங்கக்கா. நம்ம உடம்பு சரியில்லைன்னு தானே ஊருக்கு போயிருந்தோம், சுத்தி பார்க்கக்கா போயிருந்தோம். நீங்க சும்மா குழு பைசா மட்டும் கொடுத்துட்டு வாங்க. அது எப்படி டி, ஒருத்தருக்கு ஒரு நியாயம் நமக்கு ஒரு நியாயம் பார்க்க முடியாவில்ல. உடம்பு சரியோ சரி இருந்தோ அது நம்ம பார்க்க முடியாவ. குழு பைசா கட்டுரைக்கு தவறுச்சுன்னா ஃபைன் அடிப்பாவில்ல. ஏதோ ஒரு 50 ரூபா போல போடுவா. சவன் போட்டுன்னு கொடுத்துட்டு வர வேண்டியதான். அவ தட்டி கேட்க ஆள் இல்லாம ஆட்டம் போடுதா. ஒரு நாள் என்ன ஒரு நாள் இந்த ராசாத்தி யாருன்னு பாப்பா.
ஏட்டி, எல்லாவளும் இங்கே தான் இருக்கியலா?
வாங்கக்கா, என்னடா ஆளை காணுமே நினைச்சிட்டு இருந்தேன், வந்துட்டியல. 100 ஐஸ் தான்.
அவ்வளவு வருஷம் இருந்து நம்ம என்ன தட்டி சாதிக்க போகிறோம்?
ஏன்க்கா மூஞ்செல்லாம் வாடி போயிருக்கு, இக்க என்னாச்சு?
ஸ்மெயிலியக்கா, எப்பயும் நல்லா சிரிச்ச மூஞ்சியோட வருவீல. ஏன்க்கா என்னாச்சு? யாரும் எதுவும் சொன்னாவளோ? யார் சொன்னாலும் சொல்லுங்கக்கா, நான் ஒரு கை பார்த்துடுதேன். எதுக்கு ஒரு மாதிரி இருக்கியே?
ஏன்க்கா என்னாச்சு சொல்லுங்க, இவ்வளோ பேர் கேட்கும்ல.
ஏன்க்கா இங்க வாங்க பக்கத்துல, எதுக்கு இப்படி இருக்கியே, என்னன்னு சொல்லுங்க.
ஏட்டி, உங்களெல்லாம் பிரிஞ்சு எப்படி இருக்க போறேன்னு தெரியல.
பிரிஞ்சு இருக்க புரியல. ஏன்க்கா என்ன சொல்லுதியே?
ஆமாட்டி, இனிமே திரும்ப இந்த ஊருக்கு எப்போ வருவேனே தெரில.
இக்கு ஏன்க்கா இக்கு என்னன்னு தெளிவா சொல்லுங்க, எனக்கு ஒன்றும் விளங்கல.
ஏட்டி, நாங்கள் குடியிருந்தோம்ல வீடு, அந்த வீட்டு ஓனர் எங்களை காலி பண்ண சொல்லிட்டாவோ பார்த்துக்கிடுக்க.
எனக்கு நினைச்சேன் அன்னைக்கே நீங்க ஒரு மாதிரி தான் பேசுனியோ, அன்னைக்கே இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும்னு நினைச்சேன். இக்க எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கன்னு தானே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்.
இல்லட்டி, அவிய திடுதிடுப்புன்னு காலி பண்ண சொல்லிட்டாவோ. இந்த 30ஆம் தேதி வரதாம்டி டைமு. அதான் வீட்டில் உள்ள பொருள்லாம் அள்ளி வச்சுட்டு இருக்கோம்.
இக்க என்னக்கா இப்படி பண்ணுதியே? இந்த இடத்த விட்டு பிறகு எங்கக்கா போறியே?
அதான் டி, எனக்கும் தெரியல. ஏதோ ரெண்டு ஊர் தள்ளி ஒரு வீடு வாடகைக்கு பார்த்துருக்குன்னு புருஷன் சொல்லிச்சு. அங்கே தான் டி போகிறோம்.
ஏ கடவுளே, இக்க ரெண்டு ஊர் தள்ளிக்க, ஒரு 40 மைலுக்கா. என்னன்னிக்கா நாங்க உங்களெல்லாம் பார்ப்போம்?
அதான் டி, எனக்கும் தெரியல. உங்களெல்லாம் பார்க்காம உங்ககிட்ட பேசாமல் என்னன்னு தான் என்ன இருக்க போறேன்னு எனக்கே தெரியல டி.
ஏ ஸ்மெயிலி அக்கா, அதான் வீடு கட்டிட்டு இருக்கியல்ல, அங்கே வந்து இருக்க வேண்டியதானே?
ஏட்டி, அது இன்னும் பாதி வேலையில தானே டி நிக்கி. போட்ட லோனும் பத்தலை. மறுபடியும் லோனு கேட்டால் எவனும் தரமாட்டுக்கான். வீட்டுக்கு பால் காய்க்காம என்ன டி புது வீட்டில் போய் இருக்க சொல்லு. அதான் டி, உங்ககிட்டலாம் ஒரு உதவி கேட்கலாம்னு வந்தேன்.
இது என்ன செய்யணும் சொல்லுங்க. எதுவும் பணம் புரட்டணுமா சொல்லுங்க. உடனே என் தலையை அடமானம் வச்சாதான் நான் உங்களுக்கு புரட்டி தரேன். என்ன உதவின்னு சொல்லுங்கக்கா.
பணம்லாம் ஒன்றும் வேண்டாம் டி. பொருளெல்லாம் எடுத்து வைக்க நான் ஆள் இல்லை. கொஞ்சம் எங்கள் வீட்டு பொருளெல்லாம் எடுத்து வைக்க வாங்க டி.
ஏன்க்கா இப்படி சொல்லுதியே? இக்க பொருளெல்லாம் எடுக்கண்டாக்கா. இந்த ஊருக்குள்ளே ஏதாவது வீடு வாடகைக்கு பாப்போக்கா. இல்லைன்னா என் வீட்லயாவது வந்து இருங்கக்கா.
வேண்டாம் டி, அது சரி வராது. நாங்கள் அந்த வீடு பார்த்து அட்வான்ஸ்லாம் கொடுத்தாச்சு டி.
ஏன்க்கா இப்படி ஒரு முடிவும் சொல்லாம சொல்லாம செய்தியோ? எங்ககிட்ட சொன்னா என்னக்கா செய்து? யாரை கேட்டுக்கா அட்வான்ஸை கொடுத்தியே?
எல்லாம் புருஷ் பார்த்த வேலை தான் டி. வேறு வழி இல்லாட்டி நாங்கள் வேறு ஊருக்கு போய் தான் ஆகணும். இன்னும் 2 மாசத்துல எப்படியாவது பணத்தை புரட்டிட்டு இந்த வீடை கட்டிட்டு அதுக்கப்புறம் நான் உங்கள் கூடயே வந்து இருக்கேன் டி.
ஸ்மெயிலி அக்கா, என் கல்யாணம்லாம் வருது, ஏன்க்கா இப்படி பண்ணுதியோ?
ஏட்டி, நீ எதுவும் கவலைப்படாத டி. உன் கல்யாணத்துக்கு நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து நிற்பேன் டி. ஏட்டி, எல்லாரும் தயவு செஞ்சு கொஞ்சம் பொருள்லாம் எடுத்து வைக்க உதவி பண்ண வாங்க டி.
ஏன்க்கா இப்படி எங்களை மேல மேலும் கஷ்டப்படுத்துதியோ? நெஞ்சில் ஆணி பாஞ்ச மாதிரி இருக்கு. இப்படிலாம் பேசாதியக்கா.
எனக்கு வேற வழி தெரில மல்லிக்குட்டி, என்னைய மன்னிச்சிரு. இன்னும் 10 நாள் தான் டி டைம் இருக்குது. அதுக்குள்ள அவ்வளோ பொருளையும் எடுத்துட்டு பெயிண்ட் அடித்து கொடுத்துட்டு போகணும் டி.
சீ, ஏன் இப்படி பண்ணுதாவோ? சே, வாடகை வீட்டில் இருக்கிறது எவ்வளோ ஒரு கஷ்டம்னாக்கா.
ஆமாட்டி, என்னதான் இருந்தாலும் நம்ம சொந்த மண்ணு மாதிரி வருமா?
இக்க நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கக்கா. என் வீட்டுக்கார் வேலை செய்கிற இடத்துல எப்படியாவது நான் உங்களுக்கு பணம் புரட்டி தாரேன். சீக்கிரமாக உங்கள் வீட்டை ரெடி பண்ணி பெயிண்டெல்லாம் அடித்து பால் காய்ச்சிட்டு நீங்கள் எங்கள் கூடயே வந்துடலாம்.
நானும் அதான் அந்த கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்கேன் டி. சீக்கிரமாக பணம் புரளணும், நான் அந்த வீட்டை ரெடி பண்ணணும், மறுபடியும் இதே ஊரில் வந்து வாழணும் டி. நான் எத்தனை மைல் தாண்டி போனாலும் என் மனசு பூரா இங்கே தான் டி இருக்கும்.
ஐயேக்கா, அப்பெல்லாம் சொல்லாதீங்கக்கா. எதுவும் வருத்தப்படாமல் இருங்கக்கா, நல்லதே நடக்கும்.
நானும் அப்படி தான் டி நினச்சிட்டே இருக்கேன். சரி டி, எல்லாரும் கொஞ்சம் வீட்டுக்கு வந்துருங்க டி.
ஆ, நீங்கள் வருத்தப்படாமல் போங்கக்கா, நாங்கள் வந்துடுதோம்.